Hi, welcome to children channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சீம்பால் செய்ய போகிறோம். அதில் வந்து கடம்புலந்தன் ஒன்று கடம்புன்னு சொல்லுவாங்களாம். அதை தான் இப்போ செய்ய போகிறோம். வாங்க செய்யலாம். என்ன சட்டி இப்போ வச்சுருக்கோம்? ஒரு பாத்திரம் இப்போ வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இதில் இப்படியே சீம்பாலை ஊற்ற போகிறோம். இது மஞ்சள் கலரில் இருக்கிறதுனால சீம்பால். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இந்த பால் சூடாகட்டும். ஹாய், கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அப்புறம் கிண்டனுக்கு அப்புறமேலுக்கு ஏலக்காய் போட்டுறணும். அடுத்து வந்து வெல்லம் போடணும். அப்புறம் சர்க்கரை போடணும். சில பேர் சர்க்கரை போடுவாங்க, இல்லைன்னா சில பேர் வெல்லம் போடுவாங்க. வாங்க இதை கைவிடாமல் கிண்டலாம். மாடு கன்று போட்டதுக்கு அப்புறமேலுக்கு பாலை கலக்கிறது தான் நாம சீம்பாலுன்னு சொல்லுவோம். வாங்க. கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். பாலை விட சீம்பால் ரொம்ப ஹெல்த்தி. இது வந்து எங்கேயுமே கிடைக்காது. ஆனால் எங்கள் ஊரில் மட்டும்தான் நிறையா கிடைக்கும். சில பேர் குக்கரில் வச்சு செய்வாங்க, இல்லைன்னா அப்புறம் இட்லி கொப்பரையில் வச்சு செய்வாங்க. இதெல்லாம் எல்லாரும் இந்த சட்டியில் வச்சு தான் சாப்பிடுவோம். இல்லை எங்கள் வீட்டில் இந்த சட்டியில் வச்சு தான் சமைச்சு சாப்பிடுவோம்.
எனக்கு அவ்வளோக்கு இட்லி குழப்பையில் வச்சும் அப்புறம் குக்கரில் வச்சு செஞ்சால் எனக்கு பிடிக்காதுன்னு எங்கள் அம்மாவுக்கு தெரியும். அதனால எங்கள் அம்மா செய்ய மாட்டாங்க. இந்த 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 வடச்சட்டிலெல்லாம் நாங்கள்லாம் செஞ்சு சாப்பிடுவோம். இங்கே பாருங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் திக்காகுது. இது இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கிரியாகும். இது அப்படியே கொஞ்சமாக திரி திரியாகும். நான் கிண்டுறேன். ஐயோ, என்ன கட்டி, நிறையா கட்டி ஆயிடுச்சு. நான் தூக்க முடியாத அளவுக்கு வந்துடுச்சு. ஐயோ.
விடு விடு, இனிமேல் செய்ய வேணாம். இந்த கொஞ்சம் திக்காயிடுச்சு பாருங்களேன், நீங்களே பாருங்களேன் எப்படி சொல்லு.
இங்க பாருங்க, கொஞ்சம் திக்காயிடுச்சு. அப்படியே கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா அடி பிடிச்சிட்டு நல்லா இருக்காது, கேவலமாக இருக்கும். குச்சு குச்சு சிங்குரு சிக்கத்தா குக்கர் குக். பாருங்க, இன்னும் கொஞ்சம் திக்காயிடுச்சு, கொதிஞ்சிருக்கு.
என்ன பாப்பாவா? ஐயா, சீம்பால் காய்ச்சறாங்களே பாருங்க, வெல்லம் வைக்கிறாங்க. வெல்லம் வைக்கிறதுக்கு
இப்போ நம்ம இந்த நேரத்தில் ரொம்ப திக்காயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வெல்லமும் ஏலக்காவும் போட போகிறோம். வாவ், சூப்பராக இருக்குது பாருங்க. இது அப்பா இதில் வந்து நம்ம வந்து வெல்லமும் ஏலக்காவும் தட்டி வச்சுருக்கோம். தட்டியாச்சு. இப்போ நம்ம கை விடாம கிண்டிகிட்டே இருக்கணும். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த வெல்லம் கரைஞ்சதும் நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். பிடிக்காம கிண்டிகிட்டே இருக்கணும், ஏன்னா நம்ம வெல்லம் சேர்த்துருக்கோம்.
இப்போ நம்ம ஃபீட் கரெக்டாக இருக்கான்னு பார்க்க போகிறோம். கிட்ட வந்து விட்டுறேன்.
அடுப்பு சிம்மில் வச்சிருக்கையா?
ம்.
கொஞ்சம் கூட வை, அப்பதான் தண்ணி சுண்டும்.
சூப்பராக இருக்கு.
கொஞ்சம் கூட வச்சா தண்ணி இந்த வெள்ளம்.
இறுகி போயிடுச்சு. இப்போ நம்ம வெல்லம் போட்டாலும் தண்ணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இருக்கிற வரைக்கும் கிண்டிகிட்டே இருக்கணும். No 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 no. அவ்வளோதான், திக்காயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுட்டு நம்ம சாப்பிட்றலாம். இங்க பாருங்க, பின்னாடி எல்லாம் இப்படி பபுள்ஸ் பபுள்ஸாக. இங்க பாருங்க, பாதிக்கு பாதி ஆயிடுச்சு. வாசனை தூக்குது. சீ C C C C C. அவ்வளோதான், தண்ணியெல்லாம் சுண்டிடுச்சு. சீம்பால் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் அப்புறம் வந்து நம்ம தட்டில் போட்டு சாப்பிட்லாம் ஆறணுன்னே. இப்போ நம்ம தட்டில் வச்சாச்சு. இப்போ லைட்டாக சூடாக இருக்குது, சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கு. சூப்பராக இருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye. Channel, thank you, bye.